சொட்ட சொட்ட நனையுதுன்னா, அவன் ரெண்டு ரெண்டு பொண்ணுங்கிட்டயும் சொட்ட சொட்ட ரெண்டு சொட்டை ரெண்டு பொண்ணுங்கிட்டயும் அவன் ஒரு படம் என்னைக்கு வந்து ஒரு எதார்த்தமா கனெக்ட் ஆகுதோ, அந்த ஒரு நம்மளுக்குள்ளேயே அது கனெக்ட் ஒரு 10ல 5 பேர் கனெக்ட் ஆகுதோ, அந்த படம் கண்டிப்பா வந்து
இன்னொருத்தவங்கள கலாய்க்கிறது, அது அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். அதனால என்ன விளைவுகள்? இந்த மாரி விஷயம் எல்லாமே சேர்ந்து சூப்பரா ஒரு ப்ராடக்ட் நாங்க குடுத்துருக்கோம்.
ஏன்டா சொட்டையா நடிக்கிற? 4 படம் நீ ஹீரோவா பண்ணியிருக்க. எதுக்கு சொட்டையா நடிக்கிற? ஒரு மாரி ஒரு ஏஜ்டு லுக்கா இருக்கும். அப்புறமா அது அந்த மாரியே ஃப்ரேம் பண்ணிருவாங்கன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன், "டேய் நீ ஃபர்ஸ்ட் நான் நடிகனா ப்ரூவ் ஆகணும். நடிகனா நீ என்ன ப்ரூவ் பண்ற? அத ஃபர்ஸ்ட் நீ ரிஜிஸ்டர் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா நான் என்ன வேணாலும்"
டிஆர் சார் சொன்ன மாதிரி முடி இருந்தா தான் கோத முடியும், முடியும்னு நினைச்சாதான் எதா இருந்தாலும் மோத முடியுன்ற மாதிரி அந்த ரெண்டாவது ஹாஃப் தான் நாங்க அதெல்லாம் நாங்க பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
Hi guys, welcome to the show. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் அக்கேஷன்ல இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளோட இன்டர்வியூல நம்மளோட டீம்ல வந்து யார் வந்திருக்காங்க கெஸ்ட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பட்டாளமே வந்திருக்கு. எஸ், நான் வந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறேன் இந்த இன்டர்வியூ அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் பயங்கரமா ஜாலியா என்ஜாய் பண்ண போறீங்க. இந்த படம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொட்ட சொட்ட நனையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட டீம் தான் வந்து பார்க்க போறோம். படத்தை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். வாங்க இன்டர்வியூல போகலாம். மூவியோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசிடலாம். இது எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது மாதிரி. ஸோ நம்ம ஹீரோ கிட்டேருந்தே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இல்ல.
சொட்ட சொட்ட நனையுது அப்படிங்கிற அந்த மூவி வந்து எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டோரி சொல்லுங்க.
இல்ல, நானும் டைரக்டர் நவீதும் வந்து எனக்கு ரொம்ப வருஷம் அவரு கூட 2018லேருந்தே அவர் எனக்கு ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. நானும் அவரும் ஆக்சுவலா வேற ஒரு படம் பண்ண வேண்டியது. யாக்கர்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ண வேண்டியது. அது டியூ டு சம் ரீசன்ஸ் அது டேக் ஆஃப் ஆகல. அப்புறம் கோவிட் வந்துச்சு. கோவிடோட அப்புறம் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சரி ஒரு கமர்ஷியல் ப்ராஜெக்டாக ஒன்று பண்ணுவோம்.
ஓகே.
கமர்ஷியல் பிளாட்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி பிஸ்னஸ் வைஸ் எல்லாமே ஆடியன்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணணுன்றது. அப்போ தான் இந்த பிளாட்டை வந்து அவரோட ஐடியாவாக இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நம்ம கேபிஒய் ராஜாவும் டேரக்டரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்போ ராஜா பிரதரும் நான் அவர் எல்லாரும் மீட் பண்ணி இந்த கதையை வந்து கதையாக டெவலப் பண்ணோம். இது ஒரு லைனாக இருந்ததை கதையாக டெவலப் பண்ணோம். அப்போ எல்லாமே என்னென்னா அவர் ராஜா அண்ணனோட இன்புட்டு, நவீத் பிரதரோட இன்புட் எல்லாருமே வந்து இதில் என்னென்ன அவங்களோட லைஃப்பில் என்னென்ன அனுபவங்கள் பட்டாங்க, இதில் வந்து இந்த பால்னஸால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன அஃபெக்ட் ஆனாங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அதெல்லாம் இன்புட்ஸாக வந்துச்சு. ஸோ இந்த கதையாக ஃபுல்லாக கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருந்துச்சு. இது நம்ம பக்கத்து வீட்டு பையனுக்கும் இந்த மாதிரி இருக்குல்ல, எதிர் வீட்டு பையனுக்கும் இந்த மாதிரி இருக்குல்ல அப்படின்ற விஷயம் கனெக்ட் ஆச்சு.
ஓகே.
ஒரு படம் என்னைக்கு வந்து ஒரு யதார்த்தமாக கனெக்ட் ஆகுதோ, அந்த ஒரு நம்மளுக்குள்ளேயே அது கனெக்ட் ஒரு 10ல 5 பேர் கனெக்ட் ஆகுதோ, அந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு பேசப்படுற படமாக அமையுன்றதுல நான் ஸ்ட்ராங்காக நம்பினேன்.
ஓகே.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, அந்த பால்னஸை எப்படி நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு கன்வேடாக காமிக்க போகிறோன்ற ஒரு கேள்வி தான் இருந்துச்சு. பட் அது வந்து நாங்கள் ஓவரால் நாங்கள் அதுக்குண்டான எஃபர்ட் போட்டு அந்த கேமராவில் நாங்கள் அந்த பால்னஸ் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு நாங்கள் பார்க்கும்போது அது ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பாக தெரியாமல் இருந்துச்சு. அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க.
ஓகே.
அன்றைக்கி தான் நம்பினேன், சரி நீ பண்ணிடலாம்டா, அந்த கேரக்டரை டிரைவ் பண்ணி கொண்டு போயிடலாம், ஜஸ்டிஃபை பண்ணிடலாம் அந்த கேரக்டரை அப்படின்னு நம்பினேன்.
ஏன் இந்த TITLE அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ நாங்கலாம் வந்து TITLE பார்க்கும்போது, சொட்ட சொட்ட நனையுது அப்படின்னு குடுக்கும்போது கீழ தாஜ்மஹால் வரும் போல இருக்கு. ஏன்னா இப்போ ரீசென்ட் டேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒரு சாங்க பேஸ் பண்ணி தான் வந்து படம் எடுக்கிறாங்க. நண்பன் ஒருவன் வந்த பிறகு, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். இங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சாங்லேருந்தே இடையில வைரமுத்து சார் கூட அத பத்தி சொல்லியிருந்தாங்க. "அப்பா என் சாங்கெல்லாம் எடுத்திருக்கீங்க. ஒரு thanks சொல்லுங்கப்பா" அப்படிங்க. அப்போ நானும் வந்து சரி சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் போல இருக்கு. தாஜ்மஹாலோட படத்துல ஒரு பாட்டு எடுத்திருப்பீங்கன்னு பார்த்தா, டோட்டலாவே கான்செப்ட் வேற மாரி இருக்கு. ட்ரைலர்லாம் பிச்சு ஃபர்ஸ்ட்டு வந்து அது அந்த ஃப்ரேமே வந்து வேற மாரி இருந்துச்சு. ஸோ இது வந்து யாரோட ஐடியா? எப்படி இது கிரியேட் ஆச்சு அப்படின்னு?
இல்லை, இது இந்த பாயிண்ட் வந்து டேரக்டரோட ஐடியா தான். ஏன்னா இதுக்கு ஒரு 4-5 TITLE பார்த்தோம்.
ஓகே.
TITLE பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இந்த TITLE வந்து ஏன்னா இது ஒரு பாட்டோட ஒரு லிரிக்ஸ் ஆரம்பிக்கிற வரி எல்லாருக்குமே இந்த TITLE சொன்னோம் நம்ம சரியான லவ் ஜானர் போல அந்த மாதிரி ஒரு தாட் தான் எல்லாருக்கும் போச்சு.
Okay, okay.
பட் நாங்கள் என்னன்னா இந்த சொட்ட சொட்ட நனையுதுன்னா அவன் ரெண்டு பொண்ணுங்கிட்டயும் சொட்ட சொட்ட ரெண்டு சொட்டை ரெண்டு பொண்ணுங்கிட்டயும் அவனோட கண்ணு கலங்குதுன்றது தான் அதோட அர்த்தமா நாங்க யோசிச்சது.
Okay. Okay.
But எங்களுக்கு ஒரு ஆடியன்ஸை ரீச் பண்றதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அப்போ இந்த இது வந்து படத்துக்கும் ஆப்டா இருக்கு, நம்ம ரீச் கேட்சியாகவும் இருக்கு, ரீச் பண்றதுக்கும் கேட்சி.
ஓகே. கேட்சியா கேட்சியா.
அப்போ நான் இதையே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெறும் அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது நடந்துச்சு, இமீடியட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். 3 டேஸ் டிஸ்கஷன் போச்சு, இந்த TITLE அந்த TITLE அந்த TITLE. பட் இது இமீடியட்டா அவருக்கு டைரக்டர் fix பண்ணிட்டார், இதுதான் கரெக்டா இருக்கும் பிரதர் அப்படின்ட்டு.
Super, super. ஓகே. 29th வந்து மூவி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரொம்பலாம் ரிவீல் பண்ண தேவையில்ல. அவங்க எல்லாம் தியேட்டர்ல பார்க்குறதுக்கு பயங்கர எக்ஸைட்மென்ட். நாங்களும் பயங்கர எக்ஸைட்டா இருக்கோம் ஆக்சுவலி. அதுக்கு முன்னாடி உங்களோட ரோல் பத்தி சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம். ஏன் இந்த படம் வந்து நம்ம வந்து தியேட்டர்ல போய் பார்க்கணும்? இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோல பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபா இருக்கு. ஆஃப்டர் கோவிட்லாம் வந்து வேற லெவலு. எல்லாருமே படுத்துடுறானுங்க. அந்த மாரி இருக்கு. ஸோ இந்த மாரி ஒரு ஒரு காமெடியான ஒரு ஜானர் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா, இது எதுக்காக அந்த படத்த போய் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நம்பர் 1 ரொம்ப ரிலாக்ஸிங்கான ஒரு படம். ஒரு full fun family entertainer. So ஜாலியா வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியா வந்து தியேட்டர்ல நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணி இது பார்க்கலாம். அண்ட் கான்செப்ட் வைஸும் வந்து எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். அண்ட் இதுல லாஸ்ட்ல ஒரு மெசேஜும் நாங்க சொல்லியிருக்கோம். ஏன் வந்து இன்னொருத்தவங்கள கலாய்க்கிறது, அது அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும், அதனால என்ன விளைவுகள், இந்த மாரி விஷயம் எல்லாமே சேர்ந்து சூப்பரா ஒரு ப்ராடக்ட் நாங்க குடுத்துருக்கோம். அத நீங்க வந்து தியேட்டர்ல பார்த்தா
சூப்பர் தெரியும். இங்கேயே பவர்ஃபுல் பேக் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு தெரியுது. ஏன்னா அப்படி இருக்காங்க. ஏன்னா ஆன் ஸ்டேஜ்ல ரியலா பெர்ஃபார்ம் பண்ணவங்கலாம் வந்து அங்க ஸ்க்ரீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருந்துச்சு? அத பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஃபயரா இருந்தது. அவங்க ஜாப கரெக்ட்டா பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பெர்ஃபெக்ட்டா வொர்க் பண்ணாங்க. சும்மா உட்கார்றதுக்குலாம் இல்ல. ஏன்னா இது நம்மளோட ப்ராஜெக்ட். நம்ம ப்ராஜெக்ட் நல்லா இருக்கணும்னு சொல்லி.
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே தான். ஸோ வந்து எனக்கு வந்து ராஜா சார், யுவராஜ் இவங்கலாம் வந்துட்டு இது பண்ணுங்க, அது பண்ணுங்க, அது பண்ணுங்க. அவங்க சொல்லி கைட் பண்ணி நான் வந்து பண்ணேன். அது நான் ஆஃப் கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன். அந்த கிரெடிட்ஸ்லாம் ஆமாமா.
ஸோ உங்களுக்கு வந்து இது டெபியூ மூவி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்டா?
இது ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது.
ஓகே. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
முன்னாடி நான் டிவிசிஸ், ப்ரமோஷன்ஸ், பிராண்ட் ஷூட்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 2 இயர்ஸா நான் அந்த
Super, super.
முக்கியமா நீ இதில் வந்து என்னன்னா, நம்மளுக்கு எனக்கு இதில் ஒரு பெரிய பிளெஸிங் என்னன்னா, நான் வந்து ராஜா பிரதர் என் கூட இருந்தது. அவர் மட்டும் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன். அப்புறமா தான் எனக்கு இவங்க எல்லாரையும் நான் படத்தில் தான் மீட் பண்ணேன். ஸோ அவங்க கூட மீட் பண்ணும்போது நம்ம எல்லாரையும் அவங்க டிவியில் மட்டும் தான் நான் பார்த்து அவங்கள என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
என்ஜாய் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி அவங்க.
இப்போ யோகி அண்ணனா எனக்கு இந்த நித்யானந்தா கெட்டப்ல எனக்கு பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட நான் சொன்னேன் அதுதான்.
அண்ணா போட்டு விட்டாரு.
இல்ல, எனக்கு அது ரிஜிஸ்டர் ஆயிருக்குல்ல அவர் மனசுல வந்து நல்லா அப்பா என்ன மாதிரி பெர்ஃபார்ம். ஏன்னா நிஜமா அவங்கள மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் என்னாலலாம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
எஸ்.
அது வந்து அவங்க ஆன் ஸ்பாட்ல இப்படி டப்பு டப்பு டப்புன்னு.
கரெக்ட். ஆனா ஒண்ணு கவனிச்சீங்களா நீங்க? இந்த படத்தோட TITLE அந்த ஷோலயே சொல்லியிருப்பாப்ல.
ஆமா ஆமா ஆமா.
<laughs> கரெக்ட்டா?
ஸோ அதுல எனக்கு வந்து இவங்களோட பார்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருந்துச்சு. ப்ளஸ் அவர் ஆனந்த் பிரதர் வந்து ஃபுல் எனக்கு மாமா, தாய் மாமா character full and full full படத்துல வருவார்.
Okay. ஓகே.
அண்ணன் வந்து டாக்டர் கேரக்டர். அவங்க ஃபுல்லாவே வந்து எனக்கு அண்ணன் கூட ஒரு 3 டேஸ் எனக்கு ஷூட் போச்சு.
So
அண்ணன் கூட உங்களுக்கு அண்ணன் கூட 4 டேஸ் போச்சு. ஸோ அவங்க கூட நான் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிளெஸிங்காக தான் இருக்கு.
super.
அது ஒரு அவங்க அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட். இப்போ அண்ணன்லாம் அந்த சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்கள தெரியாத முகமே இல்லை. அந்த மாதிரி அவங்க எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் நிஷாந்த் இது இப்படி பண்ண, அது அப்படி பண்ணுன்னு எனக்கு இன்புட்ஸ் கொடுக்கும்போது எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணா, அந்த படத்துல நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
இந்த படத்துல நடிச்சது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் அன்பு தம்பி கேபி ராஜா, அவன் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா, அசோசியேட் டைரக்டரா, டைரக்டரா, அதுக்கப்புறம் வந்து ஆக்டரா அவ்வளோ தூரம் இன்புட் போட்டு பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ இயக்குனருக்கும் என் தம்பி ராஜாவுக்கும் நன்றி. அதையும் தாண்டி ஹீரோவுக்கும் மிகப்பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப். ஏன்னா ஒரு 6 படம் ஹீரோவா பண்ணி
Thank you.
Super.
அதுக்கப்புறம் வந்து எங்கே போனாலும் நான் இப்படி தான் இருப்பேன். என்னுடைய வந்து லுக்கை நான் இப்படி தான் காமிக்கணும்னு சொல்லி அதற்காக உட்காந்து மேக்கப் போட்டு அந்த ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ஒரு சின்ன ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அதுக்கு கூட நான் இப்படி தான் வருவேன். அதுக்கான சிரத்தை எடுக்கிற ஒரு விஷயம் இருக்கு.
Okay.
அதுக்கு அவருக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப்.
Super.
அதே மாதிரி நான் யோகியோடைய பயங்கரமான ஃபேன்.
Okay.
அன்பு தம்பி யோகியோடைய ஆனந்த் ஏபிஓ டீம் எல்லாருக்குமே நான் ரொம்ப ஃபேன் தான். யோகி வந்து எக்ஸ்ட்ரானரி சின்ன ப்ரொஃபஷன் பண்ணா ஐயா அப்படின்னா எவ்வளவு நேரம் சிரிச்சுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
பெர்ஃபார்மர். <laughs>
அப்படி சிரிச்சிருக்கேன் தம்பியை பார்த்து.
அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டு. பாடி லாங்குவேஜ்லயும் சரி, அதே மாரி ஆனந்து. அப்படியே வந்து தம்பி சிவகார்த்திகேயன அப்படியே மேடைக்கு கொண்டு வந்துருவான்.
அப்படியே நேர்ல பார்த்த மாரி இருக்கும். ஆமா.
அப்படியே வாய்ஸ் கேட்டீங்க, கண்ண மூடிட்டு வாய்ஸ் கேட்டீங்கன்னா, சிவகார்த்திகேயன் பேசுற மாரியே இருக்கும்.
ஆமா. நான் 2014ல மீட் பண்ணேனே ஆல்மோஸ்ட். அவர் பேரே ஆனந்த் சிவகார்த்திகேயன் தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ. ஸோ அந்த மாரி ராஜா, தம்பி யோகி, ஆனந்து, அதுக்கப்புறம் வினோத்து, இந்த வினோத்.
So okay. Okay.
உட்காருங்க.
<laughs>
வினோத்ண்ணா பார்த்து.
என்னுடைய டை ஹார்ட் ஃபேன் நானு.
Okay.
நம்ம எப்பயுமே ஒரு ஷோ பார்க்கணும்னா, நம்ம தான் பெரிய பெர்ஃபார்மரு அப்படிலாம் நான் பார்க்கவே மாட்டேன். ஒரு ஷோ பார்த்தேன்னா, அதில புடிச்சிருச்சுன்னா, அது யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு ஃபோன் பண்ணி பேசி, உடனே வந்து thanks சொல்லிருவேன்.
Anand bro, இந்த படத்துல நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. இதுக்கு முன்னாடியே 2, 3 மூவி நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுல நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா உங்களோட டீமோடயே நீங்க ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேமிலி மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அது அப்படியே சிவகார்த்திகேயன் வாய்ஸ்லயே சொல்லுங்களேன்.
அதாவது பிரதர், ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கேபிஒய் ராஜா பிரதர். திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி, தமிழ்லயே படம் பண்ணிட்டு இருக்க, ஒரு 5 லாங்குவேஜ்ல படம் பண்ற ஆசை இருக்கான்னு கேட்டாரு. அப்புறமா இந்த படத்துல வந்து ஒரு 5 லாங்குவேஜ் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சூப்பரா பண்ணியிருக்கோம். என் வாய்ஸ்ல வந்துடுறேங்க. இது ராஜா தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் கால் பண்ணாரு. கால் பண்ணி, தம்பி ஒரு கேரக்டர் இருக்குடா பண்றா அப்படின்னாங்க. என்ன கேரக்டர்ண்ணே அப்படின்னு கேட்டோன்னே, மாமாடா அப்படின்னாரு. என்னண்ணா எனக்கு இல்லடா சூப்பரா இருக்கும் தாய் மாமா கேரக்டர் அப்படின்னாரு. இப்ப கூட தாய் மாமா வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா. பயங்கர வைரல் இப்போ தாய் மாமா.
நானும் ஒரு தாய் மாமா தான் எல்லா வீட்டுக்கும் நடப்பேன்.
Uncle.
என்ன uncle?
You are beautiful uncle.
Anand uncle. What uncle is good uncle.
அந்த மாதிரி
சொல்லுங்க ப்ரோ.
பண்ணியிருக்கேன் ப்ரோ. அப்புறமா அங்க போனதுக்கு அப்புறம் கெட்டப் ஆக்சுவலா என்னையும் ராஜாண்ணாவையும் பார்த்தா ஒரே மாதிரியா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
Okay, okay.
அப்புறமேட்டு கெட்டப் மாத்திடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த கெட்டப் ப்ரோ. நான் தான் வெளியில வந்து சொல்லணும் நான் தான் அப்படின்னு.
Okay.
அந்த கெட்டப் மாத்திட்டு நிறைய லாங்குவேஜ் பேசியிருக்கேன்.
Okay.
Tamil, Telugu, Malayalam, Hindi அதெல்லாம் பேசியிருக்கேன்.
Ah. Ah.
ஒரு அந்த மாதிரி ஒரு இது. அப்புறமா வந்து அண்ணா சொன்ன மாதிரி தான் ஒரு டீம் ஃபேமிலி எல்லாருமே தெரிஞ்சவங்க தான் எல்லாருமே.
Okay.
நாங்களாம் ஒரே ரூம்ல தான் 10 நாள் டிராவல் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அண்ணா சூப்பரா பண்ணியிருக்காங்க. யோகி அண்ணா பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்களாம் ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு நம்பலாம், நீங்களும் தான்.
Yes, yes. Thank you.
நானும் அண்ணெல்லாம் வந்து அப்போ ஒரு 2-3 எபிசோடே பண்ணியிருக்கோம்.
Okay.
ஆனா அப்போ வந்து ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுவோம். அதே மாதிரியே இப்போவும் இந்த படத்துலயும் சரி, நாங்க ஒரு சீன் பண்றோம்னா உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி ராஜா அண்ணா, நானு, அண்ணா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம்.
Okay.
என்ன வந்து செமி ஃபைனல்ஸ்ல காப்பாத்தின குலசாமி இவங்க தான்.
<laughs>
நான்
ஆமா.
ஃபைனல்ஸ்க்கு ப்ரமோட் ஆனதுக்கு காரணம் ராஜாவுக்கு வந்து தீனா மாதிரி எனக்கு வந்து நம்ம ஆனந்த் தான்.
ஆனந்த். <laughs> Super, super.
நான் சீசன் 5, சீசன் 6 அண்ணா.
அவரு
ஓ! ஓகே.
ஆனா
அப்ப ரொம்ப பிஸி.
ஓகே.
ஒரு படம் லீடா பண்ணிட்டு இருக்காரு. தாதா 87 படம் பண்ணிட்டு இருக்காரு.
தாதா 87. ஆமா.
அந்த ஷெட்யூல்லயும் அவர் வந்து அண்ணா வாங்கண்ணே ரூம்ல வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நாங்க அந்த மறுநாள் ஷூட் இருக்கும்.
சாருஹாசன் சார்.
ரிஹர்சல்ஸ் முடிக்கும்போது திரும்பி வரணும். லேட் நைட் ஷூட்ஸ் இருக்கும். ஆனாலும் அது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு வந்து எனக்காக வந்து பண்ணி கொடுத்து அண்ணன் பண்றாரு. அண்ணா நீங்க நல்லா பண்றீங்கண்ணே இந்த சீசன் நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு.
மியூசிக் பத்தி எப்படி இருக்கு? ஆல்பம் எப்படி வந்திருக்கு?
ப்ரோ ஒரு இல்ல கண்டிப்பா பிரதர்.
ஏன்னா ஹீரோட்ட இது கேட்டா கரெக்ட்டா இருக்கும் அப்படின்னு தோணுது.
என்னன்னா ஒரு ஒரு ஹீரோக்கு வந்து ஒரு ஆக்டரா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு படம் வந்து ஒரு கம்ப்ளீட்டா வந்து ஒரு பேக்டா இருக்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
இப்ப எனக்கு வந்து நான் பண்ண படங்கள்லயே இது வந்து இந்த படம் வந்து எனக்கு என்னன்னா, ஆக்டிங்லயும் ஒரு நல்ல ஸ்கோப். ஒரு ஆக்டராவும் எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இடங்கள் நெறைய இருந்துச்சு. ஒரு பாட்டாவும் ஒரு பெப்பி சாங்லேருந்து 2 மெலோடி சாங், ஒரு மெலோடி சாங், ஒரு ஒரு சோகமான சாங். இந்த எல்லாமே எனக்கு கம்ப்ளீட்டா அமைஞ்சிச்சு. ஏன்னா ஒரு ஜிம்கி கமல் பாட்டு பாடினவர் தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர்.
ம்.
ஸோ அவரோட பாட்டு வந்து இப்போ கோல்கப்பா சாங் 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அது நல்ல ரீச்.
Okay.
2 மந்திர கண்ணாலேன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு சாங்.
Okay.
அப்புறம் உயிரேன்னு சொல்லிட்டு அது டாப் இப்போ ஒரு வெப்சைட்ல போட்டாங்க. டாப் இந்தியால டாப் 10ல டாப் 4த்தா வந்திருக்கு.
Trending. Super, super.
So வந்து அதோட இம்பாக்ட் அது கம்ப்ளீட்டா கிடைக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம். அது எங்களுக்கு எல்லாருக்குமே அமைஞ்சிச்சு.
Okay.
So as an ஆக்டரா எனக்கு இந்த படம் கிடைச்ச ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான்.
Super.
ஏன்னா ஒரு நடிகனுக்கு வந்து என்ன நீ பண்ண போற? ஏன்னா நான் என்னதான் நான் 4 படம் நடிச்சிருக்கேன்னு சொல்லக்கூடாதுல்ல பிரதர்.
ம்.
நம்மளுக்கு வந்து நிக்கணும். நம்ம வந்து ஒரு இடத்துல பிரேக் ஆகி நான் நிக்கணும். நான் நான் 4 படம் பண்ணியிருக்கேங்க. இது நான் 5வது படங்க அப்படின்னு நான் சொல்றது எப்படி இருக்கு?
Yes, yes.
அதை எனக்கு என்னைக்குமே சொல்ல புடிக்காது. அதனால நம்மளுக்கு ஒரு பிரேக் த்ரூ எங்கே கிடைக்கும்? ஒரு நடிகனா நீ எங்கே ப்ரூவ் ஆகி அடுத்த ஒரு ஆக்டரா நீ எங்கே வந்து சொசைட்டில நிக்கிறதுன்றதுக்கு எனக்கு இந்த படம் வந்து கண்டிப்பா அத ஒரு அந்த இடத்த எனக்கு கொண்டு போகும்னு நான் நம்புறேன்.
Okay.
ஸோ அத ட்ரஸ்ட் பண்ணி தான் இந்த கேரக்டருக்குள்ளேயே நான் இறங்குனேன்.
Okay. Super, super. ஏன்னா எங்களுக்கு அடுத்த கொஸ்டினே வந்து அதுதான். ஸோ நீங்க 4 படம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்ல வேணாம். பட் நாங்க சொல்லணும்ல. அதனால இப்ப என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஜானர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இப்ப ஜானர் நீங்க இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு படத்துலயுமே உங்களுக்கு ஒரு டிஃபரண்டான ஒரு ஜானர் தான் வந்து சூஸ் ஆயிருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, ஆந்தனி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் டிராமா சரியா? ஸோ பன்றிக்கு நன்றி சொல்லி வந்து ஒரு ஒரு பிளாக் காமெடியா வந்து போச்சு.
Black comedy, black comedy.
So அதுக்கப்புறம் வந்து பருந்தாகுது ஊருக்குருவி ஆக்ஷன் த்ரில்லர் ஆக்சுவலி.
பருந்தாகுது த்ரில்லரா?
ஸோ இந்த மாதிரி சீசா கிரைம் த்ரில்லர். இப்போ வந்து சொட்ட சொட்ட நனையுது. இது எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானரா அமையுது.
டிஃபரெண்ட்.
நீங்களா தேடி போறீங்களா? இல்ல உங்களுக்கா வருதா?
இல்ல அது காட்ஸ் கிரேஸ் எனக்கா வருது பிரதர். நானா தேடி போல. எனக்கு அது ஒரு கடவுள் புண்ணியத்துல அது கரெக்ட்டா அமையுது.
Okay.
நம்மள சினிமாக்குள்ள ஒண்ணு கூட்டிட்டு வந்திருக்கு. சினிமா ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் உன்னைய உள்ள கூட்டிட்டு வந்தேன்றத நான் ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
Okay.
அதுக்கப்புறமா தான் எனக்கு பன்றிக்கு நன்றி சொல்லிலாம் ஆக்சுவலா வேற ஹீரோ பண்ண வேண்டியது.
Okay.
2 days முன்னாடி எனக்கு டைரக்டர் கால் பண்ணாரு. சடனா பிரதர் அந்த ஹீரோ கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுச்சு எனக்கும் அவருக்கும். நீங்க வந்து பண்ண முடியுமா? அவர் எனக்கு முன்னாடியே தெரியும்.
Okay.
பண்ண முடியுமா? இம்மீடியட்டா நான் கால் பண்றேன். நாளன்னைக்கு ஷூட்.
Okay.
அப்படி வந்த படங்கள் தான் எனக்கு எல்லாமே. பருந்தாது ஊர்க்குருவி எனக்கு முன்னாடியே அந்த ப்ரொடியூசர் டைரக்டர்னு தெரியும். அவர்கிட்ட ஃபாலோ பண்ணது. சீசா வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டோட பருந்தாது ஊர்க்குருவியில இருக்கிற ஒரு ஃப்ரெண்டோட ரெஃபரன்ஸ்ல வந்துச்சு.
ஓ!
நட்டி சார் பண்றாரு, நீங்களும் அதுல லீட், அது நீங்க பண்றீங்களா? அந்த மாதிரி ரெஃபரன்ஸ்ல தான் எனக்கு கரெக்டா அமைஞ்சிச்சு. ஆனா ஒரு ஒரு கேரக்டருமே ஒரு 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 டிஃப்ரெண்ட் இது. பட் இது எல்லாத்தோட எனக்கு இந்த படம் ஏன் நான் ரொம்ப முக்கியத்துவமா பார்க்குறேன்னா, அந்த ஆக்டிங் ஸ்கோப்ன்றது ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா என்னோட எல்லாருமே கேட்டது, ஏன்டா சொட்டையா நடிக்கிற? 4 படம் நீ ஹீரோவா பண்ணியிருக்க, எதுக்கு சொட்டையா நடிக்கிற? ஒரு மாதிரி ஒரு ஏஜ்டு லுக்கா இருக்கும். அப்புறமா அது அந்த மாதிரியே ஃப்ரேம் பண்ணிடுவாங்கன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன், டேய் நீ ஃபர்ஸ்ட் நான் நடிகனா ப்ரூவ் ஆகணும். நடிகனா நீ என்ன ப்ரூவ் பண்ற? அதை ஃபர்ஸ்ட் நீ ரிஜிஸ்டர் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா நான் என்ன வேணாலும், நான் ஒரு இடத்துக்கு வந்துட்டு அப்புறமா நான் ஓகே இந்த மாதிரி ஜானர் பண்ணலாம், இந்த மாதிரி ஜானர் பண்ணலாம் நான் டிசைட் பண்ணலாம். அது வரைக்கும் நீ ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் I decided பரவாயில்ல நம்ம எடுத்து பண்ணுவோம். ஏன்னா கதை நல்லா இருக்கு, பக்கத்து வீட்டு பையன் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும்.
ஓகே.
அப்போ கண்டிப்பா அந்த படம் நிக்கும்ன்றதுனால தான் I took it forward.
Super. படத்தோட ட்ரெய்லருக்கு வந்து வெங்கட் பிரபு சார் வந்து வாய்ஸ் குடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
அது டிஃபரெண்ட்டா பண்ணணும்னு நினைச்சு பண்ணீங்களா? எப்படி போய் அப்ரோச் பண்ணீங்க?
இல்ல, அவர் கேட்ட உடனே ஒரு சின்ன டீமுக்கு அந்த ட்ரெய்லர் ஃபுல்லா அண்ணன் தான் வெங்கட் பிரபு.
இன்ஃபாக்ட் டீசர், ட்ரெய்லர் எல்லாமே அவங்க ஷேரும் பண்ணாரு.
ஓ!
ஆமா.
அவங்க ட்விட்டர்ல எல்லாம்.
இம்மீடியட்டா வந்து social media
Very supportive. I'm so thankful.
மொத்த டீமுமே இங்க உள்ள இருக்கு அப்படிங்கிறது வந்து ப்ரீ பிளானா? இல்ல எழுத எழுத இவங்க இவங்கள மைண்ட்ல வச்சுட்டு எழுதுனீங்களா? இல்ல சடனா நடந்துச்சா?
இல்ல, ப்ரீ பிளான்டு கிடையாது. எல்லா கேரக்டருக்குமே மினிமம் நாங்க ஒரு 10ல இருந்து 15 ஆர்டிஸ்ட்ட நாங்க அப்ரோச் பண்ணியிருந்தோம்.
ஓ!
யாரும் பண்ணாம இல்ல. ஏன்னா ஒரு 3 இயர்ஸ் ஆஃப் ஒர்க் இது. ஸோ பிஹைண்ட்ல அவ்வளோ நாளா ஒர்க் பண்ண இது. ஒவ்வொருத்தரா நம்ம போயிட்டு இது பண்ணும்பொழுது, பட் நான் ஒன்ஸ் நான் எழுதிட்ட பிறகு டிரெக்டர் நாங்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ணும்பொழுது, இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே இவங்கலாம் நடிப்பாங்களான்னு அவர் ஒரு கொஸ்டின் கேட்டாரு. ப்ரோ உங்களுக்கு தெரியாது. இங்க இருக்கிற கேபிஒய்ல இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே முதல்ல நடிகன் ஆகணும்னு தான் ஆசை. அதுக்கு ஒரு துருப்பு சீட்டா தான் எங்களுக்கு மிமிக்ரியோ, இல்ல கெட்டப் போடுறதோ, அது கிடைச்சு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப வாய்ப்பு குடுத்தா பசங்க பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க அப்படின்னு. சரி ப்ரோ, யாருக்குமே லுக் டெஸ்ட் எடுக்கல. யாருக்கும் ஆடிஷன் எடுக்கல. டைரக்ட்டா ஷூட். நல்ல நடிகர்களா ஷைன் ஆயிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. அது எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம்.
90s kids and 2K kids பத்தி இந்த படத்துல பேசியிருப்பீங்க. இதுல ஏதாவது ஒரு ஸ்பெஷலா ஒரு விஷயம் இருக்கா? இல்ல ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்ல, அப்படி இல்ல. எப்படி இன்னைக்கு டேட்ல முடி கொட்டுற பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அது வயசு வித்தியாசமே பார்க்கறதில்ல.
ஓகே.
புரியுதுங்களா? அதனால அந்த வட்டத்துக்குள்ள அடைக்க விரும்பல. பட் வேரியேஷன் பேசணும்ல. இப்ப சும்மாவே பூமர்ன்னு ஒரு வார்த்தை வருது பேசுறாங்கன்னா, அவங்க யார பார்த்து சொல்றாங்க அட்டாக் பண்ண? 90s kids தான் சொல்றாங்க. ஆனா அந்த பூமர்ன்னு என்ன யாராவது சொல்ட்டாங்கன்னா, எனக்கு அது தங்க பதக்கம் மாரி. ஏன்னா அதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? உன் மேல அக்கறைப்படக்கூடிய ஒருத்தனுக்கு நீ பூமர்ன்னு தான் பேர் வைப்பனா சந்தோஷம். ஆனா என் அக்கறை உண்மை.
கேபிஒய் பாலா இருக்கார்ல, ப்ரோ அவர் வந்து நான் கண்டிப்பா அந்த படத்த வந்து நான் பார்க்குறேன். சரியா நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் இந்த ஸ்டோரியில அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாலா வந்து இந்த படத்துல ஆக்சுவலி ஒரு ரோல் கேமியோ ஒண்ணு இருந்தது. அதுக்கு நல்ல ஒரு டாக்ல தான் நாங்க இருந்தோம். ஏன்னா எங்க சீசன், எங்க தம்பி லைக் இன்னைக்கு ஒரு அட்டைன் ஒரு போராட்டத்துல அவனுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா, அது எங்களுக்கான வெற்றி தான். ஏன்னா வந்து அதுக்காக ஒருத்தன் வளர்ந்துட்ட பிறகு கூட போய் நிக்கிறதுலாம் கிடையாது. நீங்க எபிசோட்ஸ் எடுத்து பாருங்க. நாங்க ஒர்க் பண்ண எங்க டீம்ன்றதுனால அந்த உரிமை எங்களுக்கு எப்பவுமே உண்டு.
பாலா கிட்ட கேட்டு, தம்பி இந்த மாரி நம்ம இது கொஞ்சம் ஷேர் பண்ணிடுவோம். அண்ணே அசிங்கப்படுத்தாதீங்க அண்ணே. போஸ்டர் அனுப்பி விடுங்க அண்ணே. பைட் ஏதாவது வேணுமாண்ணே? இல்லடா நீ போஸ்ட்
இந்த கமெண்ட் பண்ணவன் கேட்டுங்கப்பா. ஓகே.
இல்ல, ஒண்ணு சொல்றேன். ஆடியன்ஸுக்கு தான் நாங்க யாருன்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்கு. எங்களுக்குள்ள நாங்கெல்லாம் ஒண்ணு. ஒரு டீமு. இப்போ ரோபோ சங்கர் அண்ணன் அப்படின்னா, அண்ணனுக்கு மக்கள் மத்தியில ஒரு ப்ரொஃபைல் இருக்குல்ல. நாங்க போனா கட்டி பிடிச்சு முத்தம் குடுத்து அண்ணனுக்கு நான் இப்பவும் தலைவாரி அழகா பொட்டு வச்சு அழகா நான் சந்தோஷமா பார்க்கலாம்.
<laughs>
ஏன்னா அவ்வளவு ஃப்ரீடம், அவ்வளவு அன்பு வந்து இந்த இந்த ஃபீல்டுல எங்களுக்குள்ள அவ்வளவு பரவி இருக்கு. ஸோ அதுல ஒரு மிகப்பெரிய அன்பின் வெளிப்பாடு தான் கேபி பாலா அதை ஷேர் பண்ணது. அந்த நண்பர் அதுக்கு கமெண்ட் பண்ணது.
பாடி ஷேமிங் படம் போல, முடி இல்லன்னா என்ன, முடி இருந்தா என்ன? இது வந்து பாடி ஷேமிங் படம் போல இது. முடி இருந்தா என்ன, முடி இல்லன்னா என்ன? எதுக்கு இது ஒரு படமா வந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாரி.
அந்த கேள்விக்கு பதில் வந்து நீங்க 29th வந்து பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால நீங்க வந்து பாருங்க. தியேட்டர்ல வந்து பாருங்க. அப்பதான் தெரியும் இந்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஸோ அண்ணன் சொன்ன மாரி தான். அது போச்சுன்னா போச்சு தான், அவ்வளோதான். அத வச்சு ஒண்ணும் பண்ண போறதில்ல. முடி இருக்கிறவனுக்கு தான் இங்க கல்யாணம். முடி இருக்கிறவனுக்கு தான் இங்க எல்லா வாய்ப்பும் கிடைக்கும்னா, கரடிக்கும் குரங்குக்கும் தான் இங்க கிடைக்கும்.
ஓகே.
ஏங்க அதுக்கு தான் உடம்பு ஃபுல்லா முடி இருக்கு.
<laughs>
ஸோ அதனால முடின்றது ஒரு விஷயம் கிடையாது.
ப்ரோ, இப்போ <laughs>
டிஆர் சார் சொன்ன மாரி, முடி இருந்தா தான் கோத முடியும். முடியும்னு நெனச்சா தான் எதா இருந்தாலும் மோத முடியுன்ற மாரி அந்த 2வது ஹாஃப் தான் நாங்க அததான் நாங்க புடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி 90s கிட்ஸுக்கு ஃபேவரா நெறைய படம் வந்தனா, 19 கிட்ஸ்லாம் வந்து ட்ரெண்ட் ஆவாங்க அப்படின்னு போட்டிருக்காப்ல.
இல்ல, இதுக்கப்புறம் நான் அவரோட ஃப்ரெண்டே ஆவேன். நல்லா கரெக்ட்டா போட்டிருக்காரு. இல்ல, இது 90s நான் அகைன் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள அகைன் ஒரு அடைக்க பாக்குறாங்க.
அதாவது இப்ப நீங்க பார்க்குற அந்த டெக்னாலஜி, நீங்க பார்க்குற இந்த அட்வான்ஸ்மென்ட் சினிமாவா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சயன்ஸ் அட்வான்ஸ்மென்ட் அதிகமா ஆன ஒரே ஒரு எரா பார்த்தீங்கன்னா, 90s எரா தான்.
பால்ட் சீனுக்கு பால்டா இருக்கிற மாதிரியே ரியலா சேவ் பண்ணி நடிச்சிருந்தா நல்லாவே கரெக்ட்டா ஆகியிருக்கும். ஏற்கனவே இது பேசினது தான்.
இதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லணும்.
ஆமா. If Kamal or Vikram would acted in this character means definitely they would be a done that.
இல்ல, எங்களுக்கு அவ்வளோ பட்ஜெட் இருந்திருந்தா, எங்கள நம்பி, இந்த கதைய நம்பி எங்களுக்கு பட்ஜெட் உள்ள இருந்திருந்தா, நாங்களும் அத ஒரு வருஷம் தயாரா தான் இருக்கோம். இப்பவும் உண்மையாவே பார்ட் 2 பண்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு அப்படின்னா, தலைவன் சொட்டை அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காப்ல. கவலையே கிடையாது. என்னது நீ சொட்டை அடிக்கிறியா?
<laughs> ஓ!
Part 2 producer.
ப்ரொடியூசரா? பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
தெரியாம போச்சு. பார்ட் 1ல உங்கள நடிக்க நடிக்க வச்சாதான்.
இங்கேயே இங்கேயே அப்டேட் கிடைச்சிருச்சு. So part 2 is definitely comma. Hero makeup வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா பண்ணியிருக்கலாம். Because this is a core story அப்படிங்கிற மாரி. பட் அவங்க ஆன்சர் சொல்லிட்டாங்க. ஸோ here and தேர் அப்படி பண்ண வேண்டியது அப்படின்னு.
இல்ல, ப்ராஸ்தெடிக் மேக்கப்பாவே இருந்தாலுமே, நம்ம நெறைய சீக்வென்ஸ்ல நெறைய திரைப்படங்கள பார்க்கும்பொழுது, அப்படி போற கேரக்டர் தான் நெறைய பேர் ப்ராஸ்தெடிக் போட்டிருப்பாங்க. குரு படத்துல கமல் சார் ஒண்ணு போட்டுக்கிட்டு அந்த இது போவாரு. அந்த மேக்கப் பாருங்க. அந்த டைம்லயே ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. இதுல கமல் சார்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. கமல் சார் அதுல சொட்ட போடலையே.
நான் I am not pinpointing that. But அந்த நேரத்துல என்ன அவைலபிலிட்டி இருக்கோ, ஏன்னா அந்த ஷாட்ட முடிச்சுட்டு அவர் மறுபடியும் குருவா வரணும். அதே தான் இந்த படம் ஃபுல்லா அவருக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு நேரமின்மை காரணமாகவும், அதுக்கேத்த ஸ்பீட்ல பிளான் பண்ணியிருக்கிறதுனால அது பண்ணியிருக்கோம். அண்ட் இப்ப என்ன பார்க்குறாங்களோ அத தாண்டி ப்ராஸ்தெடிக் பண்ணிட்டோமே, அத மட்டும் விடல. இந்த படத்துல கிட்டத்தட்ட 320 சிஜி ஷாட்ஸ் அந்த சொட்டைக்கு மட்டும் நாங்க டச் பண்றோம்.
Thank you so much bro. So ஒரு சூப்பரான ஒரு இன்டர்வியூ குடுத்தீங்க.
Thank you.
உங்களோட பொன்னான நேரத்த எங்களுக்காக குடுத்து, எங்க மெகா டிவி நேயர்கள வந்து மகிழ்ச்சி. இந்த மாரி ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம்.